இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் திருமணம் செய்து அழைத்து வரவழைக்கப்பட்ட பட்டத்து அரசி இந்தியா தாய்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர், அரச வம்சத்தை சேர்ந்த ஒருவராகும். ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் இலங்கை தாய்நாட்டை 17 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். 16 ஆண்டு காலம் இந்தியாவில் உள்ள திப்பு சுல்தான் மாளிகையில் மன்னரை ஆங்கிலேயரால் கைது செய்து சிறை வைக்கப்பட்டனர். தற்பொழுது அதை கண்டி மஹால், ஐத்ரா மஹால் என்று அழைக்கப்படும் திப்பு சுல்தான் மாளிகையே. தஞ்சாவூர் ராஜாவுக்கு மன்னருக்கு அரச வாரிசு கிடையாததனால் அவருடைய உற்ற நண்பருடைய அரச வாரிசாகும் அவரும் அரசராகவும் அவருடைய வாரிசை தத்தெடுத்து வளர்த்துள்ளார் தஞ்சாவூர் மன்னர். தஞ்சாவூர் மன்னர் சிறிது காலங்களில் மன்னர் இறந்த பிறகு தனது வளர்ப்பு தாயுடன் 7 வயதில் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். 18 வயதில் முடிசூடி கொண்டார். மன்னருக்கு பட்டத்தரசிக்கும் பிறந்த வாரிசாகும், ஒரே ஒரு வாரிசாகும் மூத்த மகளான ராஜநாச்சியார். மன்னருடைய பட்டத்து அரசி கடுமையாக சுகயீனமுற்றிருந்தார். இலங்கையின் நாலா பக்கங்களிலுமிருந்து வரவழைக்கப்பட்ட வைத்தியர்களால் குணப்படுத்த முடியாத நோயை மன்னரின் ஆணைப்படி இலங்கை தாய் நாட்டுக்கு ஈரான் நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு அரேபிய வைத்தியர், அவருடைய பேர் ரிஸ்வி அகமட் ஆகும். மன்னருக்கு பிறகுதான் தெரிந்தது இவர் ஒரு அரச வாரிசு என்று. அது மட்டுமல்லாது ஆன்மீக துறையில் ஈடுபடக்கூடியவர் என்று. மன்னரின் பட்டத்து அரசியை குணப்படுத்தினார். மிக விரைவில் குணமடைந்தார் பட்டத்தரசி. அரேபிய வைத்தியர் நாடு திரும்பும் பொழுது மன்னர் செல்ல விடாது தனது ராஜதானிலே வசிக்குமாறு ஆணையிட்டார். ஆணையிட்ட பிறகு அவர் மீண்டும் செல்ல வேண்டும் என்று குறிப்பிடும் பொழுது மன்னர் தனது மூத்த மகளை திருமணம் செய்து கொடுத்து இலங்கையிலே வசித்து வந்தவர்கள்தான் அரேபிய வைத்தியர். மன்னர் அவ்வைத்தியருக்கு திருமணம் செய்து கொடுத்து மன்னர் ஆட்சியில் இருக்கும் பொழுது ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புதியான்சலாகே என்ற கௌரவ நாமத்தை வழங்கி கௌரவித்துள்ளார். இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னருடைய மூத்த மகளுடைய வாரிசு தலைமுறை தலைமுறையாக தனது அரேபிய வைத்தியத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நவீன வைத்தியத்துறையிலும் வம்சாவளியில் ஆறாவது வம்சாவளி கௌரவ வைத்திய அல்ஹாஜ் எம் இர்ஷாத் அவர்கள் ஆவார். அவர் தற்பொழுது தனது வைத்தியத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவர் தனது வரிப்பணத்தை, தான் இருக்கும் இடத்தின் வரிப்பணத்தை சீதாவகையிலிருந்து கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வருகின்றார். மன்னருடைய மூத்த மகளான ராஜநாச்சியாரை மூத்த மகளான உடைய வாரிசு இலங்கையின் மன்னரின் காலந்தொற்று இன்று வரை அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையுடன் அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்றார்கள். மன்னருடைய காலம் தொற்று இன்று வரை தலைமுறை தலைமுறையாக. மன்னர் தனது மூத்த மகளை அரேபிய வைத்தியருக்கு திருமணம் செய்து கொடுத்த வரலாறு இந்தியாவில் உள்ள என்.வி. அசோக் இலங்கையில் புனித தலதா மாளிகைக்கு கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு அருகாமையில் உள்ள சிவா சுப்பிரமணியன் இந்தியாவில் உள்ள லயன் we Ashok குடும்பத்திற்கு அவர்களின் பாதி பேர் தான் இவர்கள் இலங்கையில் வாழ்ந்து வருகின்றார்கள். கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு அருகாமையில் அவர்களுக்கு நன்கு தெரியும் மன்னர் தனது மன்னரின் ஆட்சி காலங்களில் திருமணம் செய்து கொடுத்த வரலாறு. இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரு இளவரசி மன்னரின் ஆட்சி காலங்களில் ஒரு இளவரசி வாழ்ந்துள்ளார். இவர்கள் இருவருக்கும் பிறந்த ஒரு வாரிசாகும் ராஜநாச்சியார். இதை இவ்வரலாறு லயன் we Ashok, இந்தியாவில் உள்ள லயன் we Ashok இலங்கையில் அதே குடும்பத்தை சேர்ந்து தற்பொழுது புனித தலதா மாளிகைக்கு அருகாமையில் உள்ளார்கள், வசித்து வருகின்றார். அவர்களுடைய குடும்பத்தின் பாதி பேர் துணிகளை சலவை செய்யும் தொழிலை செய்து வருகின்றார்கள். சிவா சுப்பிரமணியம் இவர்களுக்கு நன்கு தெரியும் மன்னருக்கு பட்டத்தரசிக்கும் ஒரு இளவரசி இருந்ததாக. இருந்தாலும் இதை மூடி மறைத்து இவர்கள் வெளிப்படுத்தாமல் தான் தான் வாரிசு என்று இந்தியாவில் லயன் we Ashok வெளிப்படுத்தி வந்தார். இருந்தாலும் இவர்களுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. இவர்களுக்கு நாயக்கர் என்ற வம்சாவளி மாத்திரம்தான் அவர்கள் வைத்துள்ளார். அதுவும் அவர்களுடைய உரிமையோ தெரியா. இருந்தாலும் இவர்களுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. இதோடு சேர்த்து இவரோடு சேர்த்து ஒரு கூற்றாக, ஒரு வளையலாக, ஒரு சங்கிலி வளையமாக லயன் we Ashok இவரும் இதற்கு ஒரு ஆள் என்று அடையாளமாக காட்டிக்கொள்கின்றார். வம்சாவளியில் இருந்தாலும் இவர்களுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரின் ஆட்சி காலங்களிலிருந்து தற்பொழுது ஆறாவது வம்சாவளி மன்னரின் காலம் தொற்று இன்று வரையும் தலைமுறை தலைமுறையாக அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையோடு அடையாளங்களோடு வாழ்ந்து வருவது கௌரவ அல்ஹாஜ் எம் இர்ஷாத் அவர்கள் ஆவார். மன்னரின் காலம் தொற்று இன்று வரை பல அடையாளங்களோடு வாழ்ந்து வருகின்றார். அதுவும் ஒரு பத்திரிகையில் வந்த வரலாறோ அல்லது ஒருவருக்கு வாயால் கூறிய கதைகளோ புகைப்படமோ இல்லது வரலாற்று ஆசிரியர் எழுதுகிற கதைகள் அல்ல. அரசு அங்கீகாரத்தோடு ஆளுமையோடு அடையாளங்களோடு இன்றும் கூட கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவ்வம்சாவளி அவ்வாறே வாழ்ந்து வருகின்றன. புனித தலதா மாளிகைக்கு தனது வரிப்பணத்தை செலுத்தி வருகின்றார். அரேபிய வைத்தியத்துவம், பாரசீக நாட்டு அரச வாரிசு, நவீன வைத்தியத்துவம், யூனானி வைத்திய துறையிலும் கூட அரேபிய வைத்திய துறையில் ஈடுபடுவது. இவைகள் அரச மன்னருடைய காலம் தொட்டு இன்று வரை தலைமுறை தலைமுறையாக இன்றும் கூட வாழ்ந்து வருகின்றார்கள். அடையாளங்களோடு, ஆளுமையோடு, அரசு அங்கீகாரத்தோடு. மன்னரின் பட்டத்து அரசி, மன்னர் திருமணம் செய்து இலங்கைக்கு வரவழைக்கப்பட்ட, அழைத்து வரப்பட்ட ஒரு பட்டத்தரசி. அவர் இஸ்லாமிய ஒரு அரசியாகும். இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரமராஜ மன்னரின் பட்டத்து அரசி ஒரு முஸ்லிம் அரசியாகும். நன்றி.